செஞ்சாரா இல்லை அவர் வந்து லுஹர் தொழுகை தொழுகணுமா?
அதாவது இப்போ ஒருத்தர் வந்து ஜும்மாவுடைய நாளில் அத்தஹியாத்தில் வந்து சேர்றார். அவர் ஜும்மா தொழுகணுமா லொஹர் தொழுகணுமா அப்படின்னு கேட்டால் அவர் ஜும்மாவை விட்டவராகத்தான் கருதப்படுவார். அவர் அத்தஹியாத்தில் வந்து சேர்ந்தார்னா அவர் லொஹருடைய தொழுகையை தான் தொழுகணும். அவர் என்ன செய்ய முடியாது, எந்திரிச்சு ரெண்டு ரக்காத் தொழ முடியாது. ஜும்மாவுடைய தொழுகை ரெண்டு ரக்காத் என்ன செய்ய முடியாது, அவர் தொழ முடியாது. அவர் அந்த தொழுகையை வந்து நான்கு ரக்காத்து லொஹருடைய தொழுகையாகத்தான் என்ன செய்யணும், தொழுகணும். ஏன்னா அவர் ஜும்மாவை விட்டுட்டார், ஜும்மாவுடைய எந்த நன்மையும் பெற முடியாது. ஒருவர் அதிகபட்சமாக ருக்குவிலையாவது வந்து சேரணும். இரண்டாவது ரக்காத்தில் ருக்குவில் வந்து சேர்ந்தார் அப்படின்னா அவர் ஜும்மாவுடைய தொழுகை அடைஞ்சார். அதுலேயும் வந்து இன்றைக்கு வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ருக்குவை அடைந்தால் கூட ரக்காத்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான நிறைய கருத்துக்கள் வந்து இருக்க தான் செய்யுது. அதனால் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒருத்தர் அதிகபட்சமாக அவரால் வர முடியல, நிர்பந்தத்தில் வந்து ருக்குவில் வந்து சேர்ந்தார் அப்படின்னா அந்த ருக்குவில் சேர்ந்ததன் அடிப்படையில் அவர் வந்து அந்த ரக்காத்து கிடைக்கப்பட்டவராக ஆகிறாரே தவிர அந்த ருக்குவை தவற விட்டுட்டாலே சஜிதாவுக்கு வந்தால் கூட அவர் என்ன தான் செய்யணும், நாலு ரக்காத்து லொஹரை தான் தொழுவணுமே தவிர அவர் ஜும்மாவை தொழ முடியாது.
இப்போ ஜும்மால வந்திருக்காங்க, வந்து எல்லாமே கேட்குறாங்க.